ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு ஆத்மார்த்தமான நன்றிகளையும் வணக்கங்களையும் அவருடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றோம். குரு கேட்டதெல்லாம் கொடுப்பாரா அப்படின்னா நிச்சயமா கொடுக்க மாட்டார். என்ன இது அதிர்ச்சியா இருக்கா? நிச்சயமாக நீங்கள் கேட்பதையெல்லாம் குரு கொடுக்க மாட்டார். கொடுக்க மாட்டாரா? கொடுக்க மாட்டார். அப்ப என்னதாங்க பண்ணுவார்னா, உங்களுக்கு தேவைப்படுவதை மட்டும்தான் தருவார். நீங்க கேட்கறதெல்லாம் அவர்கிட்ட இருந்து எல்லாமே கொடுத்துருவாரா? வாங்கிட முடியுமா? மனம் போன போக்கிலே இது வேணும் அது வேணும் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னுட்டு ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்குள்ள போயிட்டு என்னெல்லாம் வேணும்ன்ட்டு நமக்கு கேட்ட பொருளெல்லாம் கிடைக்குது இல்லையா? அந்த மாதிரி இவர்கிட்ட நின்று இது வேணும் அது வேணும்னு கேட்டால் எல்லாத்தையும் கொடுத்துருவாருன்னா நிச்சயமாக நீங்கள் கேட்பதையெல்லாம் தரமாட்டார். உங்களுக்கு எது தேவையோ அந்த தேவைப்பட்டதை தான் தருவார். எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன உங்களுக்கு தேவைப்படுகிறது, அவர் கேட்டதையெல்லாம் தரமாட்டாருன்னு உடனே வேற ஏதோ யோசிக்காதீங்க. நாம் கேட்பது நமக்கு பயனுள்ள வகையில் இருக்க வேண்டும். காலம் கடந்து நமக்கு அது நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியும் தர வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அவர் எப்பவுமே சாங்ஷன் பண்ணுவார். அதுக்காக பொறுமையா காத்துட்டு இருக்கணும். ஒரு கிராமங்க, அந்த கிராமத்துல பார்த்தா ராமையா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். ராமையா வந்து ரொம்ப ஏழை, பயம், தோல்வி, எதுலேயுமே வந்து அவர் உச்சத்தை தொட்ட பாடு இல்லை. எல்லாமே அவுட் ஆஃப் ஆர்டர். எந்த இடமும் அவருக்கு அடுத்த கட்டமான நகர்வதற்கு உண்டான வாய்ப்புகள் எங்கேயுமே கிடைக்கல. ரொம்ப கஷ்ட ஜீவனம் நடத்திட்டே வர்றாரு. என்ன பண்றதுன்னா ஒண்ணுமே புரியல அவருக்கு. தொட்டது எதுவும் துலங்கலையே, வாழ்க்கையில் அடுத்த கட்டமும் இல்லையே, நம்ம எப்படிரா நம்ம வந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டமாக நகரப்போகிறோம் அப்படின்னு தெரியலன்ட்டு குழப்பத்தோட அவருடைய வாழ்நாள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப ஒரு ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு கிடைக்கும். ஒரு ஜோதிடம் அவருடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கறாங்க. பார்க்கும்போது ஜோதிடர் என்ன சொல்லிடுறாரு, இந்த ஜாதக கட்டம், இந்த ஜாதகத்தை சார்ந்தவர் உருப்படுறதுக்கு வழியே கிடையாது, ரொம்ப தோஷங்கள் நிறைந்த ஜாதகமாக இது இருக்கு, ரொம்ப கஷ்டம், வேஸ்ட் ஆஃப் லைஃப், இருக்கிற வரைக்கும் காலத்தை அப்படியே தள்ளிட்டு போயிடுங்க அப்படின்ற தகவலை ராமையா கிட்டேயே சொல்றார். ராமையா கூட ரெண்டு பேர் இருக்காங்க, பாக்குறாங்க இவரை. ராமையா வந்து சோகத்தின் விளிம்புக்கு சென்று விட்டார். எப்போவாவது ஒரு நேரத்துல நமக்கு வந்து ஒரு துளியாவது ஒரு நல்ல காலம் நமக்கு கிடைக்கும், துளி எப்போவாவது காலம் நமக்கு விடியும் அப்படின்னு எதிர்பார்த்து நம்ம காத்துட்டு இருக்கோம். இந்த நேரத்துல இந்த ஜோதிடர் பார்த்துட்டு வாய்ப்பே இல்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி டோட்டலா க்ளோஸ் பண்ணிட்டாரு ஃபைலை அப்படின்னு சொல்லிட்டு ராமையா ரொம்ப அப்செட் ஆயிடுறார். எதுவுமே தொட்டதெல்லாம் தொடங்கலன்னா என்ன ஆகுறது? எதுவுமே நீ வாழ்க்கையில நிம்மதி இல்லை, அவர் வாழறதுக்கும் பிடிக்கல.
அப்போ அப்படியே நடந்து போறாரு. அந்த ஊருக்கு பக்கத்துல வழக்கம் போல ஒரு ஆசிரமம் இருக்கு, ஒரு மடம். அந்த மடத்துக்குள்ள ஒரு குருநாதர் உட்கார்ந்துட்டு ஏதோ சொற்பொழிவு கொடுத்துட்டே இருக்காரு. இவர் அப்படியே அங்கே போயிட்டு உட்கார்ந்து, அங்கே ஒரு தூண் இருக்கு, அந்த தூண்ல சாஞ்சி அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. என்னமோ சொல்றாரு இந்த குருன்னு சொல்லிட்டு அது கேட்கல, காதுல வாங்கல. அவர் அவர் ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. சொல்லி முடிஞ்ச உடனே அந்த மக்கள்லாம் கலைஞ்சிடுறாங்க, எல்லாம் கிளம்பி போறாங்க. எல்லாருக்கும் வந்து ஆசீர்வாதம் கொடுத்து அனுப்பிடுறாரு. அந்த மண்டபம் காலியான பிறகும் ஒரே ஒரு உருவம் மட்டும் ஒரு தூணில் சாய்ந்தபடி விரக்தியாக அமர்ந்து விட்டத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. சாமியார் என்னடா அது எல்லாம் கிளம்பி போயிட்டான், ஒரு ஆள் மட்டும் உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லிட்டு கிட்ட வர்றாரு. என்னப்பா நீ கிளம்பலையா அப்படின்னு கேட்கிறார். உடனே இவர் உட்கார்ந்திருந்தவர் சுவாமிஜியை பார்த்து, எங்க சாமி கிளம்பலையான்னு கேட்குறீங்க? இங்கிருந்து கிளம்பலையான்னு கேட்குறீங்களா? இல்லை இந்த உலகத்தை விட்டே கிளம்பலையான்னு கேட்குறீங்களா? எங்க நான் கிளம்பணும் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு விரக்தியின் உச்சியில் தன்னுடைய வார்த்தைகளை உதிர்க்கிறார் அந்த சுவாமிஜி கிட்ட. சாமியார் புரிஞ்சிட்டார், இவர் ஏதோ வந்து விரக்தியில இருக்காரு அப்படின்னு. என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்கிறார். ஏன் உன்னுடைய முகம் சோகம் தோய்ந்திருக்கிறது? என்ன இடி விழுந்தால் போல் உட்கார்ந்து இருக்கிறியே, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்கிறார் சாமியார். அப்ப அவர் சொல்றார், யாரு? ராமையா சொல்றார் சாமியார் கிட்ட, சுவாமி குருவே, என்னுடைய ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஜோதிடர் சொல்லிட்டார். என்னைக்குனா ஒரு காலம் விடியும்னு சொல்லிட்டு தான் என்னுடைய வாழ்க்கையை நான் நகர்த்தி கொண்டே வந்தேன். நான் தொட்டதெல்லாம் எதுவும் விளங்கவே இல்லை. நான் ஒரு தொழில் செய்யலான்னா அதுவும் நடக்கலை. வறுமை என்னை வாட்டியது. இதற்கிடையில இந்த ஜோதிடர் வேற ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கி என்னுடைய இதயத்தில் வைத்து விட்டார். நான் வாழ்வதா இல்லைன்னா சாவதான்னு தெரியாது இங்கே உட்கார்ந்துருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க இந்த இடத்துல வந்து கிளம்பலையான்னு கேட்குறீங்க, எங்க கிளம்புறதுன்னு எனக்கு தெரியல, அதுதான் சொல்றேன்னு சொன்னேன். குருநாதர் தீர்க்கமாக ராமையாவை ஒரு நிமிடம் பார்க்கிறார். ஒரு நிமிடம் பார்த்து விட்டு சொல்றார், உனக்கு கிரகங்கள் அடிப்படையில் தான் வாழ்க்கை இல்லை என்று அந்த ஜோதிடர் சொல்லியிருக்கிறார். ஆனால் நீ வந்து உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த இடம் ஒரு குருவின் சன்னிதானம். குருவின் அருள் உன்னுடைய ஜாதகத்திற்கு ஒரு வழியை சொல்லும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான்றார். என்ன சாமி செய்யறது? நீ செய்தால் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றம் பெறும். ராமையாவுக்கு ஒரு சின்ன பிரகாசம் வந்துருச்சு கண்ணில். என்னடா இது, போயிட்டு சாகலாமான்னு நினைச்சிட்டு இருந்தோம், இங்கே வந்து உட்கார்ந்தோம். இவர் பார்த்தா என்ன சொல்லிட்டாரு, மாற்றம் வரும் சொல்லியிருக்காருங்களே. சொல்லுங்க சாமி, ஒரு அரை மனதோட, ரொம்ப எனர்ஜெட்டிக்கில் எவ்வளவோ பண்ணிட்டோம், இதையும் நான் முயற்சி பண்றேன் அப்படிங்கிறார்.
நீ ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மனதிற்குள் என் குரு என்னை காப்பாற்றுவார், என் குரு என்னை காப்பாற்றுவார், என் குரு என்னை காப்பாற்றுவார் அப்படிங்கிறத தினமும் சொல்லிக்கொண்டே, எப்பொழுதெல்லாம் நீ விரக்தி நிலையில் இருக்கிறாயோ, எப்பொழுதெல்லாம் உனக்கு சோகம் தோய்ந்த நிலையில் இருக்கிறாயோ, அப்போதெல்லாம் என் குரு என்னை காப்பாற்றுவார், என் குரு என்னை காப்பாற்றுவார் என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இரு. சொல்றேன் சுவாமி, மறந்தும் கூட குருவை நிந்திக்காதே, குருவை சந்தேகிக்காதே. இதுதான் சொல்றார். நீ மறந்து போயிட்டு கூட குருவை வந்து சந்தேகப்பற்றாத. ஒவ்வொரு கணமும் குரு என்னை காப்பாற்றுவார், குரு என்னை காப்பாற்றுவார், இதை மட்டும் நீ நினைச்சிட்டே இரு அப்படிங்கிறார். உடனே ராமையாக்கு ஆச்சரியம், என்ன சாமி இவ்வளவுதானே guru bakthi அப்படின்னு கேட்கிறார். உடனே அந்த குருநாதர், அதாவது அந்த சாமியார் அவர் உத்து பார்த்துட்டு, பரிபூரண நம்பிக்கையுடன் சந்தேகம் இல்லாமல் நீ குருவின் மீது வைக்கக்கூடிய பக்தியே அசாதாரண guru bakthi அப்படிங்கிறார். சரணாகதி பக்தி அப்படிங்கிறார். அசாதாரணம், சான்ஸே கிடையாது. இமி அளவும் குரு என்னை கைவிட்டு விடுவார் அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. குரு என்னை காப்பாற்றுவார்னா காப்பாற்றுவார், எனக்கு அனுகிரகிப்பார்னா அனுகிரகிப்பார். எது நடந்தாலும் நான் நடந்து செல்லக்கூடிய பாதையில் ஒரு மிகப்பெரிய பள்ளம் வந்து அதில் நான் தவறு தவறி விழக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் கூட என்னுடைய குரு ஏதோ ஒரு காரணத்திற்காக என்னை இந்த இடத்தில் இடறிவிட்டிருக்கிறார். அது என்னன்னு தெரியாது. நான் பரிபூரண சரணாகதியாளன் அப்படின்ற நினப்பு எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சாமியார் ராமையாக்கு உணர்த்துகிறார். ராமையாக்கு ஹாப்பி, சரி ஏதோ ஒரு மாற்றம் நமக்குள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ராமையா ஊருக்கு போறாரு. ஊருக்கு போயிட்டு அந்த ஊர்லேயே தானே இருக்காரு, அந்த ஊருக்கு போறாரு. காலங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. அவருக்கு முதல்ல அவருக்குள் இருந்த பயம் வெளியேறியது, தன்னம்பிக்கை வந்தது. எப்பவுமே தினம் குருநாதர் சொன்ன அந்த வாக்கியத்தை மறக்காம, என் குரு என்னை காப்பாற்றுவார், என் குரு என்னை காப்பாற்றுவார், என் குரு என்னை காப்பாற்றுவார் அப்படின்ட்டு ரெகுலரா சொல்லிட்டே இருக்காருங்க. சில வருடங்கள் நகர்கிறது, காட்சிகள் மாறுகிறது. இவர் ஒரு சின்ன தொழில் தொடங்குகிறார். அந்த தொழில் வந்து ஒரு பெரிய தொழிலாக விருத்தியாகிறது. அந்த தொழில் மூலமாக பல பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து இவர் ஒரு தொழில் அதிபராக மாற்றம் பெறுகிறார்.
அப்பதான் தொழிலதிபராக மாறி வாய்ப்புகளும் வசதிகளும் வந்து மற்றவர்களால் மதிக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு அவர் வந்த பிறகு அந்த ஜோதிடர் அவரை சந்திக்கிறார். ஜோதிடர் பார்த்து, இந்த ஜாதக பிரகாரம், இந்த கட்டம் பிரகாரம் நீங்கள் இந்த மாதிரி வந்திருக்கவே முடியாதே, வாய்ப்பே இல்லையே, என்னுடைய ஜோதிடம் பொய்க்காது எப்பவுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோதிடர் சொல்றார். அப்ப சொல்றார் ராமையா, ஜோதிடரே, உங்களுடைய கட்டம் சொன்னது என்னுடைய வாழ்க்கையை, ஆனால் குருவினுடைய அருள் அந்த கட்டத்தையே மாற்றி என்னுடைய வாழ்க்கையை பிரகாசமாக்கியது. நீ இருக்கிறத சொல்லிட்டீங்க, எப்படி இருக்கணும்னு சொன்னது குருவுடைய அருள், இருப்பதை சொன்னது உங்கள் ஜாதகம், இப்படி இல்லை இப்படி இருக்கலாம் என்று என்னுடைய வாழ்வை மாற்றியது குருவினுடைய அருள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேரா அந்த மடத்துக்கு போறார், அந்த ஆசிரமத்துக்கு போறார். போயிட்டு குருநாதருடைய கால்களில் விழுந்து வணங்குறார். வணங்கி, சுவாமி, என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துட்டீங்க, உங்க அருள் இல்லைன்னா இந்த தூண் கிட்ட தான் நான் வந்து இடிந்து போயிட்டு உட்கார்ந்தேன், வாழலாமா சாகலாமான்னு உட்கார்ந்தேன். உங்களுடைய தீர்க்கமான பார்வை என்கிட்ட பட்டு, என் மேல் பட்டு, என்ன செய்யணுங்கிறத குரு பக்தியை சொல்லி இன்னைக்கு நான் அதை கேட்டு இந்த அளவு வந்திருக்கேன்.
குருவாக பக்தர் மனதில் தவழ்கின்றவர், மகா குருவாக பக்தர் மனதில் தவழ்கின்றவர், rayaru ஜீவனோடு பிருந்தாவனம் வாழ்கின்றவர்.
என்னுடைய ஆயுள் முழுவதும் நான் உங்களுடைய பக்தனாக, உங்களுக்கு நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன் சுவாமி அப்படின்னு சொல்றார்.
குருவாக பக்தர் மனதில் தவழ்கின்றவர், rayaru ஜீவனோடு பிருந்தாவனம் வாழ்கின்றவர்.
அப்ப அந்த சுவாமி சொல்றார், அந்த குரு சொல்றார், எப்பவுமே குரு பக்தியால் மாற்ற முடியாதது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது ராமையா.
திருமலை
உன்னுடைய பக்தி அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். இந்த உலகம் பல்வேறு விதமான ஒரு கேளிக்கை நிறைந்த உலகமாக இருக்கிறது. நீங்கள் ஒரு லட்சியத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது கூட ஒரு குரு பக்தியுடன் இருக்கணும். ஒரு குருவை நாம் அடைய வேண்டும், அவருடைய பொற்பாத கமலங்களை அடைந்து அவரிடமிருந்து அனுகிரகங்களையும் ஆசிகளையும் பெற வேண்டும் அப்படிங்கிற வைராகிய பக்தியை நீ வைத்துக்கொண்டு உன்னுடைய பயணத்தை துவங்கினால் கூட உன்னுடைய எண்ணங்களை மடைமாற்றம் செய்யக்கூடிய வகையிலே இந்த உலகத்தில் நிறைய வந்து கேளிக்கைகள் இருக்கிறது, மனதை மாற்றக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அது சொற்களாகவோ செயல்களாகவோ படங்களாகவோ பல்வேறு ரூபங்களில் அது வெளியில வருது. அது யாருன்னு உன்னால கண்டுபிடிக்க முடியாது. எளிதாக உன்னால வந்து அடையாளம் காணப்படுவது ரொம்ப கடினம். உனக்கு தெரியாமலேயே நீ இந்த பாதையிலிருந்து விலகி வேறொரு பாதையில் சென்று, அடடா இந்த பாதையில் வந்து விட்டோமே, நாம் வரவேண்டிய பாதை இது கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி தவிக்கக்கூடிய சூழ்நிலையை அந்த கேளிக்கைகள் உனக்கு உருவாக்கி கொடுத்து விடும்.
உன்னுடைய நீ செய்த ஒரு புண்ணியம் உனக்கு குருவினுடைய அருள் கிடைக்க பெற்று நீ மாறி உரு மாறி எண்ணங்கள் மாறி இன்று இந்த உயர்ந்த நிலையில் அமர்ந்திருக்கிறாய். என்னுடைய ஆசிகள் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் ஆசிகள் கொடுத்துட்டு போயிடுறாரு. ராமையா நிறைய ஆட்களை வைத்து வேலை வாங்கி இந்த சமூகத்திலும் சமுதாயத்திலும் மற்றவர்களுக்கு ஒரு உதாரண புருஷனாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு வந்தார். எவ்வளவுதாங்க விஷயம். அப்ப குருநாதர் மீது பரிபூரண நம்பிக்கை வைத்தால் போதுமானது. mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் மீது இந்த உலகத்தில் நீங்க எந்த மூலையில இருந்தாலும் சரி, எங்க வேணாலும் இருந்துக்கோங்க, யாருக்கும் சொல்லவும் சொல்லாதீங்க, நான் ராகவேந்திர பக்தன் வெளியே சொல்லாதீங்க. உங்கள் மனதிற்குள்ளாகவே ஒரு அந்தரங்க பக்தியா கூட வச்சுக்கோங்க. அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, அவர்கிட்ட கேளுங்க, மனதால் கேளுங்கள், ராயரே எனக்கு இந்த அனுகிரகம் கொடுங்க.
ஜெய ஜெய ஜெய
கொடுத்துருவாருங்க. உடனே அவரு கொடுத்து விடுவார். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. உங்களுடைய இயல்பு, உங்களுடைய போக்கு, உங்களுடைய பழகும் தன்மை, நீங்கள் அவர் மீது வைக்கக்கூடிய பக்தி, இதெல்லாம் ஒன்றாக கலந்து அந்த மகானுபாவரின் இதயத்தை கரைத்து அவருடைய அருளும் ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கச் செய்துவிடும். எல்லாமே அவர்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு தேவையான அருளையும் அனுகிரகங்களையும் நிச்சயம் கொடுப்பார். சந்தேகம் இல்லாமல் அவர் மீது பரிபூரண பக்தியோடு அவர்கிட்ட கேளுங்க. அதுதான் ராமையாவுடைய கதை. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா sri raghavendra. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை.